வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா worst and weirdest Indian street food. First video sandwich தான் பார்க்க போறோம். ஆனா வித்தவுட் பிரெட், பிரெட்லெஸ் சாண்ட்விச்சா?
புதுசா இருக்கே.
உருளைக்கிழங்கு பிரெட்டே பிரெட்டே இல்லாம செய்யறானுங்க. இதுக்கு பேர் சாண்ட்விச்சாடா?
எதை சாப்பிடணும்னு கேட்கறது உங்க சாய்ஸ். ஆரோக்கியமான தாவர உணவுக்காக கொடுக்குறோம் நம்ம ஒரே.
பிரெட்டை கூட சாப்பிட மாட்டானுங்க.
கோழி சூப்ல இருக்கிற ஸ்ட்ரென்த் கொண்ட கடலையில இருக்கு.
பிரெட்ல சாண்ட்விச்சா?
ஐயோ அருமையா இருக்கடா. போடா. ச்சே.
இது எப்படா சாப்பிட முடியும்? ரொம்ப கஷ்டமா இருக்குமாடா. இதை மட்டும் என்கிட்ட கொடுத்து சாப்பிடணும்னு கொடுத்தாங்கன்னா
புலி பசிச்சாலும் புள்ள திங்காதடா.
புளி பசிச்சாலும் புள்ள திங்காதடா.
பொறுக்கி.
எலுமிச்சை பழத்தை வச்சு என்ன பண்றானுங்க இவனுங்க? பார்க்கும் போதே பல்லு கூசுதுடா. இல்ல ஒரு சாத்துக்குடி இல்ல ஆரஞ்சு அதுவே கொஞ்சம் புளிப்பா தான் இருக்கும். ஆனா எலுமிச்சை பழம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் புளிப்பா இருக்கும். அது எப்படா எடுத்து சாப்பிடுவானுங்க இவனுங்க? அது நினைச்சாலே ஒரு மாதிரியா பல்லு கூசுதுடா. ஏன்னா சும்மா கொடுத்தாலே ஒரு மாதிரியா இருக்கும்டா. எப்படி இதை விரும்பி சாப்பிடுறானுங்க?
தண்ணியை ஊற்றி டக்குன்னு ஒரு செகண்டில் செஸ்ட்டை லைட்டாக உள்ளே போட்டு ம்.
எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
நினைச்சு பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்குடா. அடுத்து டெய்ரி மில்க் சில்க் பான். ஏ பான் பான் கிடையாது பான். யூடியூப் ரிவ்யூ வேற வேற நியூஸ் எது சொன்னாங்கிறதே தெரியாது அவனுக்கு.
எல்லாரும்
அவன் வேற சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டு வீடியோ பிளாக் பண்ண போறான்.
முட்டா பையங்களா, அட ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க? அட்டுலியும் என்னடா இது, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? ஒரு மனுஷனை நிம்மதியா இருக்க மாட்டீங்களாடா? நான் உங்க வம்புக்கு வர்றது இல்லையடா. அப்புறம் என்ன இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க டெய்லி?
இந்த மியூசிக் கண்டிப்பா காப்பிரைட் வந்துடும். அதனால நம்ம மியூசிக்கை மாத்திக்கலாம்.
Dairy Milk சில்க்ல பீடா.
எல்லாமே கொல்லாதே.
இது இந்த பீடா லவர்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்டா.
பீடா வாடா.
ஆ வருது வருது. ஒரு லட்சம் ரூபாயை தாண்டுது பீடா செலவு மட்டும்.
அடுத்து பார்க்க போறது ஐஸ்கிரீம் மீல்ஸ்.
Will you please stop this nonsense?
ஐஸ்கிரீம்ல மீல்ஸா பார்க்கலாம்.
கேரளாவில் ஓணம் ஸ்பெஷலுக்காக ஒரு புதுசாக ஒரு மீல்ஸ் இறக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் மீல்ஸ் இறக்கிட்டு இருக்கிறாங்க. அடா பாவீங்களா டே, இது வந்து ஐஸ்கிரீம் லேக்குன்னு ஏதோ ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து இப்போதான் புதுசாக ஒன்று லான்ச் பண்ணிக்கிறாங்க. எப்படின்னா நம்ம ஊரில் வந்து இந்த ரைஸ் எல்லாம் போட்டு வடை கிடை அப்பளம் கிப்பளம் வச்சு வாயில கலக்குவோம்ல, அதே மாதிரி வந்து ட்ரை ஃப்ரூட்ல எல்லா ஐட்டமும் மிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ரைஸை மாதிரி வந்து ஐஸை கொட்டி அப்படியே சாஸை ஊற்றி விட்டு அப்பா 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 அப்படியே கிண்டி கிண்டின்னு கிண்டி பரட்டி சாப்பிட்றாங்க. வேற மாதிரி இது ஐயா ஐயா அடி பொலியானோ வேற மாதிரி இது.
ஐஸ்கிரீம் வந்துட்டு மீல்ஸ் மாதிரி அடிச்சு குழச்சி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நக்கி தின்னா நக்கி தின்னா நக்கி தின்னா நக்கி தின்னா.
ஐஸ்கிரீம் ஊத்தி விட்டு பிணைஞ்சு அடிடா ஆண்டவா.
சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பண்ண சாட்டிடா.
ஒரு கேட்டு கேட்டுற பாருங்க.
ஆண்டவா.
அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, கையால் வழங்காம கிடக்கு ஸ்பூனு.
ஆனா ஐஸ்கிரீம்ங்கிறது ஒரு டெசர்ட் தான். இவங்க மெயின் டிஷ்ஷா அடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நீ சாப்பிடுற மாதிரிலாம் அடிக்க வைக்க கூடாது, ஆளுக்கு ஒண்ணு தான் வைக்கணும்.
ம் சரி முதலாளி.
ஆனா இந்த ஐஸ்கிரீம் மீல்ஸை வந்து உங்ககிட்ட கொடுத்தா நீங்க சாப்பிடுவீங்களா?
அது என்ன கேள்வி? Of course double excited. என்னங்க, என்ன சாதாரண விஷயமா?
பானிபூரியில பக்கோடாவா?
What is இது? என்ன இது செல்வி?
பானிபூரி செய்யறாங்க. அடே, ஆல்ரெடி பானிபூரி வந்து பொரிச்சுதான் வருது. அத வந்துட்டு கடலை மாவுல போட்டு பக்கோடா செய்யறாங்க.
What bro? It's very wrong bro. It's very wrong.
டேய், யாரா நீங்களா? ஏதாவது ஒண்ணு புதுசு புதுசா செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
நம்ம எல்லாம் கிரியேட்டர் மாமா, புதுசு புதுசா ஏதாவது யோசிச்சுட்டே இருப்போம்.
போன வீடியோல ரோஸ் பக்கோடா பாத்துட்டோம், இப்ப பானிபூரி பக்கோடா. ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
மேகியா? இவனுங்க மேகியை வச்சு விடவே மாட்டாங்க போல. என்னதான் பண்றானுங்க இவனுங்க? It's time for the மோயர் மோயர் மோயர். என்னடா இது?
மேகியை கொட்டுறானுங்க, அது கிளாஸ்ல. டேய் இதை திங்கிறதா இல்ல குடிக்கிறதாடா? மேகி மில்க் ஷேக்கா இது? என்ன கருமன்னே யூகிக்க முடியல. மேகி பொதுவா வந்து சாப்பிட்டு பார்த்துருக்கேன், இது என்ன குடிக்கிற மாதிரி செய்யறானுங்க.
உன் ஐடியாவை தூக்கி ஹெலிகாப்டர்ல ஏத்த எருமை எருமை.
இந்த நார்த் இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் மேகின்னு ஒன்றத்தை வச்சுக்கிட்டு இவனுங்க பண்ற அலப்பறை இருக்கு பாருங்க. மேகி ஐஸ்கிரீம்ங்கிறானுங்க, மேகி பக்கோடாங்கிறானுங்க,
We think he stop me? Nobody can this stop me.
Coconut water மேகிங்கிறானுங்க, dairy milk மேகிங்கிறானுங்க. ஏ இது என்ன ஐட்டனே தெரியலடா.
இது என்னன்னு தெரியலையே. டேய் வேற எல்லாம் இருக்குன்னு சொல்லுங்கடா, அப்பதான் சாப்பிட முடியும்.
சரி சரி.
என்னென்னமோ பண்றானுங்க இவனுங்க.
அதையும் தின்றாடா, கப்பு தாங்க முடியல. எஸ்கேப்.
இதுல என்ன கொடுமைனா, இவனுங்க இந்த மேகியை வச்சுட்டு என்ன கருமத்தை செஞ்சு கொடுத்தாலும் அதை சாப்பிடுறதுன்னு ஒரு கூட்டம் வந்துகிட்டே இருக்காங்க. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
This is India.
அடுத்தது பெப்சி ஆம்லேட்.
என்ன என்னதா கொசுவா?
பெப்சியை ஊத்திட்டா எப்படா இத்தனை முட்டையை உடச்சு ஊத்துறா? ஐயோ பார்த்தாலே வயித்த கலக்குதுடா. இத பார்த்தாலே வயித்த கலக்குதுடா.
டாய்லெட் எங்கடா?
இது எப்படா சாப்பிட முடியும்? இதெல்லாம் நாய்க்கு போட்டாலே நாய் கூட திங்காதடா. இதே ஆளு வந்துட்டு அடுத்து ஃபேண்டால ட்ரை பண்ணிருக்கான்.
சார் எப்படி? டேய், எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஃபேண்டா ஊத்தி வழக்கம் போல முட்டையை உடச்சு ஊத்தி இவங்கெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஆளே கிடையாதடா.
புதுசா தக்காளி போடுறான்டா, ஆச்சரியமா இருக்கு. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, அதையும் போட்டான். பச்சை மிளகா, என்ன கருவேப்பிலை போட சொல்றியா? அப்படியா?
எங்கேயுமே கிடைக்காத ஐட்டம் போட்டிருக்கு, அதான் இவ்வளவு பாதுகாப்பா கொண்டு வந்திருக்காரு.
இது எப்படா வாங்கி சாப்பிட்றானுங்க இவனுங்க? பார்த்தாலே கொமட்டிட்டு வருதுடா.
அத பார்த்தாலே நம்மளுக்கு பிடிக்காது சார்.
அது எப்படா ஃபேண்டால முட்டையை ஊத்தி ஆம்லேட் போடுறீங்க? இந்த காம்பினேஷனே கன்றாவியா இருக்கடா.
புது காம்பினேஷனு நல்லா இருக்கும்.
ஐயோ, அதை வேற இலைய வாங்கி ஒருத்தன் சாப்பிட போறான்டா. அவன் நிலைமை நினைச்சாதான்டா பாவமா இருக்கு. எனக்கு வந்துட்டு இவனுங்கெல்லாம் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாதா? இவங்களை வந்து ஒரு ஒரு ரெகுலேட் பண்றதுக்கு யாருமே கிடையாதா?
Do you think you can stop me? Do you think you can stop me? No one can stop me.
இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகுன்னே தெரியாதா. ஐயோ, நினைச்சாலே பயமா இருக்கு. உணவாக என்ஜின் ஆயிலை குடிக்கும் நபர்.
ஆமா, ಇಪ್ಪತ್ತೈದು ವರ್ಷದಿಂದ ಆಯಿಲ್. ಅದಕ್ಕೆ ಹೋಗಕ್ಕಂತ ಟ್ರೈನ್ ಟಿಕೆಟ್ ಕೇಳಿ ಎಲ್ಲರ ಹತ್ರ, ಎಲ್ಲೂ ಆಗ್ಲಿಲ್ಲ.
என்னடா என்ஜின் ஆயிலை குடிக்கிறாரு? எப்படி இந்த மனுஷன் குடிச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு உயிரோட?
ಇದು ವೈರಂ ಬಂದ ಗಟ್ಟ, ಎದ್ದಕ್ಕೂ ವಾಸಿಯಾದ.
பா சரி வேணாடா போதும்டா. இந்த மாதிரி ஒன்று வியர்டஸ்ட் ஃபுட்டை நான் வாழ்க்கையில பார்த்தது கிடையாதா.
எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
நான் இந்த வடிவேல் காமெடியில கூட இந்த டியூப்லைட்டை கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாரு, அதை கூட பார்த்துருக்கேன். அது காமெடியா பார்த்துருக்கேன். இது ரியலா நடக்குது.
காலை டிஃபனே இதான். காலை டிஃபனா?
இதை குடிக்கிறது உங்களோட சாய்ஸ், இதெல்லாமா குடிப்பீங்கிறது என்னோட வாய்ஸ்.
இதை சாப்பிடுவேங்கிறது உங்க சாய்ஸ், இவங்களை சாப்பிடாதீங்கன்னு சொல்றது என்னோட வாய்ஸ்.
ஓகே, அடுத்த வீடியோ பார்த்தலாம். What bro?
இல்ல அதுவும் ஒரு துணி தானே, அதை வச்சு துடைக்கலாம்ல. நாமளும் ஏதாவது துடைக்கணும் இந்த பனியனை யூஸ் பண்றதா?
அழுக்குன்றத அழுக்க ஏன் பார்க்கணும்? நாத்தத்தை ஏன் நாத்தமா பார்க்கணும்? அசிங்கத்தை ஏன் அசிங்கமா பார்க்கணும்?
நல்ல வேளை அவர் இதோட நிறுத்திக்கிட்டாரு, வேற ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தா.
சோலி முடிச்சு.
ஓகே, அவ்வளவுதான் வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.